ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியா கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்டா வர போற அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? வேற யாரும் இல்ல, சுனில், ஸ்ரீஜா அண்ட் அனிதா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது என்ன? நம்ம வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. அந்த பதில் நம்ம வீடியோக்குள்ள தான் இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் மூணு பேரு நாளைக்கு நம்ம கிராமத்து காதல் எபிசோட சிறப்பு விருந்தினரா வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. அப்பதான் நம்ம வீடியோ உங்க சேனலுக்கு வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அடியே தமிழே, காயெல்லாம் பொடிசான இருக்குடி, பெருசு பெருசா போட்டுறாத அவசரத்துல. சரி ஆத்தா, எத்தனை தடவை சொல்லுவ? அடியே நீ மறந்துருவ, அப்புறம் உங்க அப்பத்தால மெல்ல முடியாது, உங்க அப்பாவாலையும் மெல்ல முடியாது. கொஞ்சம் பொடிசு பொடிசா போடு, பொரியலுக்கு தான். சரி ஆத்தா, சரி ஆத்தா. ஏ லதா, சின்ன குட்டி என்னடி பண்றா? அவளாத்த படுத்திருக்கா, எந்திரிக்கவே மாட்றா. போர்வைய போத்துட்டு படுத்திருக்கா. உக்கரமா இருக்கு நமக்கெல்லாம். அவ அந்த பெட்ஷீட்டை போத்துட்டு படுத்து கிடக்குறா. சாப்பிட்டாளா இல்லையா? சோறு தண்ணி இல்லாம படுத்து கிடக்குறாளா அவ? எங்கத்த கிட்ட போனாவே ஆவுன்னு கத்துறா, வராதீங்கிறா. என்னத்த செய்ய, பூசாரி வேற ஊர்ல இல்ல, அவர் எப்படியும் சாயங்காலம் தான் வருவாராம். அதுக்குதான் பெரியவங்க சொல்றத கேட்டு நடக்கணும்னு. நீங்க எல்லாம் சிரிப்பா சிரிப்பீங்க நாங்க சொல்றத நினைச்சு. இப்ப பாத்தியா அவஸ்தைப்படுறது அவதானே. அங்க போக கூடாது போக கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கோம். எத்தனை உயிர் அந்த பாலம் காவு வாங்கியிருக்கு தெரியுமா? நான் என்னத்த செய்வேன், சொன்னபடியே கேட்க மாட்றா. அவ தோழி எவ்வளோ ஒருத்தி கூப்பிட்டான்னு கூட சேர்ந்து போயிருக்கா. இவளை என்னத்த செய்யறது சொல்லுங்க. விடு ஆத்தா, ஏதோ சின்ன பிள்ளை பண்ணிட்டா விடு, அதே சொல்லிட்டு இருக்காத. அவகிட்ட போய் அதையே பேசிட்டு இருந்தா அவளுக்கு பயமா தான் இருக்கும். அடியே இப்ப அவஸ்தைப்படுறது அவதானே, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கும் போல. சொல்லு என்னத்த செய்யறது? இசை, இசை வா ஸ்ரீஜா, என்னடி விஷயம்? அத்தை இசை இல்லையோ? இருக்கா இருக்கா, உள்ளதான் உட்கார்ந்திருக்கா. நேத்து எங்கேயோ போயிட்டு வந்துட்டாளாம், பயந்து போய் இருக்காடி ஸ்ரீஜா. ஆமா அத்தா, எங்க அம்மா சொல்லுச்சு இது மாதிரி இசை ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்காள்னு. அப்ப இன்னைக்கு அவ பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாளோ? அடியே ஸ்ரீஜா, அவ படுக்கைய விட்டே எந்திரிக்க மாட்றா, எங்க பள்ளிக்கூடத்துக்கு போறது? அவளை போய் வேணா செத்த பாத்துட்டு வா. சரி அத்தா, அப்ப நான் இசை போய் உள்ள பாத்துட்டாட்டா? சரி சரி, அவள்கிட்ட ரொம்ப பேச்சு கொடுக்காத, ஒரு மாதிரி பயந்து போய் இருக்கிறா. சரியா, நீ பாத்துட்டு ஓடி வந்துரு. அவ கத்த செஞ்சானா. என்னத்த சொல்றீங்க, கத்துவாளா அவ? அடியே ஸ்ரீஜா, நீ எல்லாம் ஒண்ணும் உள்ள போக வேணாம். அவளுக்கு ஏதாவது காத்து கருப்பாண்டி இருந்தா உனக்கு ஏதாவது ஆயிட போகுது. வேணாம் வேணாம், நீ வீட்டுக்கு போ. இல்ல பாட்டி, நான் ஒரே தடவை இசையை பார்த்துட்டு போறேனே. இந்த கிழவி சொன்னா எவ கேட்க போறீங்க? என்னமோ பண்ணுங்கடி. ஏ ஸ்ரீஜா, சரி செத்த நேரம் பார்த்துட்டு நீ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. சரி அத்தை, நான் போய் பார்த்துட்டு வரேன். அடியே லதா, பூசாரி வந்துட்டாரான்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வாடி. பூசாரி வந்துட்டா சீக்கிரம் விபூதி அடிச்சிடலாம். விபூதி அடிச்சாதான் அவ கொஞ்சம் தெளிவா.
அடி சரி அத்தை, நான் பூசாரி வீட்டுல போய் பார்த்துட்டு வரேன்.
இவன் என்ன நம்மள இங்க வர சொல்லிட்டு உட்காந்துருக்கான்? டேய் மச்சான் பாண்டி.
வாடா சுனிலு.
டேய் பாண்டி, என்னடா என்ன விஷயமா இங்க வர சொன்ன?
ஒரு விஷயமா உன்கிட்ட பேசணும், அதான் வர சொன்னேன்.
என்ன விஷயமா இருக்கும் சொல்டா பாண்டி, என்னடா?
நீ என் ஃப்ரெண்டு தானடா?
என்ன பாண்டி இப்படி கேட்டுப்புட்ட? நான் உன் ஃப்ரெண்டு தான்டா.
ஃப்ரெண்டுக்காக உயிரெல்லாம் கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒருவேளை இவன் உயிரை கீரை கேட்க போறானோ? சொல்லுடா பாண்டி, இப்போ உனக்கு என்ன செய்யணும்? உயிரா வேணும்? சொல்லு, தரேன் உனக்காக.
எனக்கு உயிர்லாம் வேணாம், ஒரு உண்மை வேணும்.
என்ன இவன் உண்மை வேணுங்கிறான்? திரும்ப தமிழ் செல்வி விஷயத்தை பத்தி பேச போறானோ என்னன்னு தெரியலையே. சொல்லுடா.
டேய் சுனிலு, இன்னும் 2 நாள்ல எனக்கும் ஜோதிக்கும் கல்யாணம்.
டேய் பாண்டி, என்னடா சொல்ற? கல்யாணமா? என்ன என்கிட்ட சொல்லவே இல்ல.
எனக்கே இதை பத்தி தெரியாதுடா. நேத்து ஏதோ குடுகுடுப்புக்காரன் வந்தானா, எங்க வீட்டுல ஏதோ ஆபத்து இருக்குன்னு சொன்னானா, அதனால கல்யாணம் பண்ணணும், அப்பதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போயிருக்கான். எங்க அம்மாவும் பயந்துகிட்டு எனக்கும் ஜோதிக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவெடுத்துட்டாங்க.
என்னடா சொல்ற? குடுகுடுப்புக்காரன் சொன்னா திடீர்னு கல்யாணம், இதெல்லாம் நம்புற மாதிரியே தெரியலையே.
எனக்கும் தான் இதுல விருப்பம் இல்ல. ஆனா எங்க அம்மா அப்பா ஆசைப்படுறாங்க, அதனால நான் எதுவும் சொல்லல. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
இது அந்த ஜோதியோட சதியா தான் இருக்கும். பாண்டிய கல்யாணம் பண்றதுக்காக ஏதாவது டிராமா ஆடி இருப்பா. அது சரி, இவன் என்ன என்ன உண்மை உண்மைங்கிறான், என்னவா இருக்கும்? சொல்லுடா பாண்டி, என்ன தெரியணும்?
டேய் சுனிலு, ஒழுங்கா உண்மையை சொல்லு. எனக்கும் தமிழ் செல்விக்கு என்னடா சம்பந்தம்?
இவன் வேற மறுபடியும் மறுபடியும் அந்த தமிழ் செல்விட்டே வந்து நிக்கிறானே. நான் உண்மையை சொல்ல போய் இது அந்த ஜோதிக்கு தெரிஞ்சு என்ன எதுவும் பண்ணிட்டானா என்ன பண்றது? ஐயோ, நான் ஃப்ரெண்டுக்காக பார்க்கறதா இல்ல அந்த ஜோதிக்காக பயப்படுறதா?
சுனில், நீ சொல்றதால யார் வாழ்க்கையும் கெட்டு போகாது. எனக்கு உண்மை தெரியும், என் மனசாட்சி எனக்கு குத்திக்கிட்டே இருக்கு. ஆனா தமிழுக்கு எனக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. தயவு செஞ்சு நீயாவது உண்மையை சொல்லுடா. நான் இதை பத்தி யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
டேய் என்னடா சொல்ற? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா பாண்டி.
இல்ல சுனில், ஏதோ இருக்கு, அது மட்டும் எனக்கு தெரியும். தெரிஞ்சுட்டா மட்டும் போதும், எனக்கு வேற எதுவும் வேணாம். நான் ஜோதி கழுத்துல தான் தாலி கட்ட போறேன். ஏன்னா எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் அதான் விருப்பம், அதனால அவங்க படி தான் நடக்க போறேன். ஆனா தமிழ் செல்விக்கு எனக்கு என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்குடா. சொல்லுடா, தயவு செஞ்சு சொல்லுடா. நீ என் ஃப்ரெண்டா இருந்தா சொல்லுடா.
ஐயோ, இப்படி நான் இக்கட்டான சூழ்நிலை மாத்திக்கிட்டேனே. இவன்கிட்ட உண்மையை சொல்றதா இல்ல சொல்லாம இருக்கிறதா? ஆனா இவன் கேட்கறத பார்த்தா பாவமா இருக்கு.
சுனில், இப்ப மட்டும் நீ உண்மையை சொல்ல, நான் நேரா தமிழ் செல்வி வீட்டுக்கே போய் தமிழ் செல்விட்டே கேட்டுருவேன்.
டேய் பாண்டி, அதெல்லாம் வேணாம் வேணாம், நான் சொல்லிடுறேன். பாண்டி, எது நடந்தாலும் சரி, என்னால உண்மையை சொல்லாம இருக்க முடியல, நான் சொல்லிடுறேன். நீயும் தமிழ் செல்வியும், நீயும் தமிழ் செல்வியும்.
சொல்லுடா சுனிலு.
நீயும் தமிழ் செல்வியும் உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு இருந்தீங்கடா.
சுனிலு, நீ சொல்றது உண்மையா?
ஆமாண்டா பாண்டி, நீயும் தமிழ் செல்வியும் உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு இருந்தீங்க. நீ தமிழ் மேல உசுரே வச்சிருந்த. இந்த விஷயத்த ஜோதி பார்த்துட்டு அவங்க வீட்டுல சொல்றேன்னு போறப்பதான் உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி எல்லாத்தையும் மறந்துட்ட. நீ தமிழ் செல்வி மேல உசுரே வச்சிருந்தடா. அவளும் உன்னை உயிருக்கு உயிரா காதலிச்சு எதையும் மறக்க முடியாம இன்னும் மனசுக்குள்ள வச்சு பூட்டிட்டு இருக்கா. நீயாவது எல்லாத்தையும் மறந்துட்ட, ஆனா அந்த புள்ள பாவம்.
சுனிலு, என்ன சொல்ற? அப்ப தமிழ் செல்வி எங்க வீட்டுக்கு வேலைக்காரியா வந்ததெல்லாம்?
எல்லாம் உனக்காக தான், உனக்காக மட்டும்தான் அந்த பிள்ளை வேலைக்காரியா வந்து நடிச்சிச்சு. உன்னை பார்க்கணும், உன் கூட இருக்கணும் தான். நீ தான் எல்லாத்தையும் மறந்துட்டியே. நீயாவது எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா இருந்தடா. ஆனா அந்த பிள்ளை ஒவ்வொரு நாளும் உன்னை நினைச்சுக்கிட்டு நினைச்சிட்டு உருகிக்கிட்டு அவங்க மாமா பையனும் கல்யாணத்து வரைக்கும் போயிருச்சு. நீ மறந்தனால தான் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் வரைக்கும் போயிருச்சு. இதுக்கு நடுவுல உங்க அத்தை மக ஜோதி வேற அந்த பிள்ளைய வார்த்தையாலே கொன்னு கொன்னு அந்த பிள்ளைய ரணமாக்கிட்டா.
சுனிலு, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ஆமா பாண்டி, நான் சொல்றதெல்லாம் உண்மை, சத்தியம். நீங்க ரெண்டு பேரும் டெய்லி இந்த ஆத்தங்கரையில தான் சந்திப்பீங்க. நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். ஆனா இப்ப தமிழ் செல்வி உன்னை மறக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சுடா. நீ நல்லா இருக்கணும்னு உன்னை விட்டு விலகி போயிருச்சு. அந்த ஜோதி தமிழ் செல்வி மிரட்டி வச்சிருக்கா, இனிமே எங்க மாமா சைடு வரக்கூடாதுன்னு.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல, தலையே சுத்துற மாதிரி இருக்கு. நீ சொல்றதெல்லாம் உண்மையாலுமே நடந்துச்சா? நான் தமிழ் செல்வியை காதலிச்சேனா?
ஆமா பாண்டி, ஆமா.
என்னன்னே தெரியல சுனில், தமிழ் செல்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பிள்ளைய பார்த்தாவே ஏதோ தோணிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நீ சொல்றதை வச்சு பார்த்தா நான் காதலிச்சிருப்பேன் போல. ஆனா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனா இப்போ என் மனசார சொல்றேன், எனக்கு தமிழ் செல்வி ரொம்ப பிடிச்சிருக்குடா.
டேய் பாண்டி, ஆனா எதுவுமே பண்ண முடியாதுடா. அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் வரைக்கும் வந்து நின்றுச்சு. உங்க வீட்டுல அந்த பிள்ளையும் ஏத்துக்க மாட்டாங்க, உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. நான் சொன்னதுனாலதான் உனக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப வேற 2 நாள்ல உனக்கும் ஜோதிக்கும் கல்யாணம் ஏற்பாடு. இதுக்கு நடுவுல நீ என்ன பண்ண போற?
நீ சொல்றது சரிதான் சுனில், என்னால எதுவும் பண்ண முடியாது. எங்க அப்பா அம்மா என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க, நான் ஜோதி கழுத்துல தாலி கட்டணும்னு. ஆனாலும் தமிழ் செல்வி மாதிரி ஒரு பொண்ணை நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் அன்லக்கிடா, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை.
டேய் மச்சான், எதுக்குடா அழுவுற? விடுறா, யார் யாருக்கு என்ன எழுதிருக்கோ அதானடா நடக்கும்.
ஒருவேளை நான் பழைய பாண்டியா இருந்தா எங்க வீட்டுல தமிழ் செல்வி பத்தி பேசியிருப்பேன்டா. ஆனா இப்ப எனக்கு அந்த தகுதியே இல்லை. எனக்கு தான் எதுவுமே ஞாபகம் இல்லையே. நானே அப்பா அம்மா நிலையில தான் இருந்துட்டு இருக்கேன். நீயே என் ஃப்ரெண்டுன்னு நீ வந்து சொன்னதுனாலதான் எனக்கே உன்னை அடையாளம் தெரியும்டா.
டேய் பாண்டி, உனக்கு தமிழ் செல்வி கிடைக்க மாட்டாடா. நீ ஏன் மனசை மாத்திக்கோ. உங்க அத்தை பொண்ணு ஜோதியை கல்யாணம் பண்ணிட்டு நீ புது வாழ்க்கை ஆரம்பி. நீ கேட்டதுனாலதான் இந்த உண்மையை சொன்னேன். இல்லாட்டி இந்த உண்மை உன்ன மாதிரி இது புதஞ்சிருக்கும். எல்லாத்தையும் மனசை மாத்திக்கோ, எல்லாத்தையும் மறந்துரு. பழச மறந்த மாதிரி நான் இப்ப சொன்னதையும் நீ அடியோடு மறந்துரு. நான் வாரேன்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும்.
இசை, இசை, நான் ஸ்ரீஜா வந்திருக்கேன்டி, எந்திரடி. ஏய் இசை, பள்ளிக்கூடத்துக்கு போலாம் வாடி, எந்திரடி. நான் ஃப்ரெண்டு ஸ்ரீஜா வந்திருக்கேன்டி. என்ன எப்பொழுதுமே இசை எந்திரிச்சு வெளியே விளையாட வருவா, இப்போ எந்திரிக்கவே மாட்டாளே. ஏய் இசை, ஐயோ இவ என்ன இப்படி பாக்குறா, பயமா இருக்கே. ஏய் இசை, என்னாச்சு உனக்கு? ஏய் யார் நீ? வெளிய போ, வெளிய போ, என் பக்கத்துல நிக்காத. ஏய் இசை, நான் ஃப்ரெண்டு ஸ்ரீஜாடி, என்னாச்சுடி உனக்கு? உன்னை வெளிய போன்னு சொன்னேன், போ. இசை, ஏன்டி என்ன தள்ளி விட்ட? ஐயோ எனக்கு பயமா இருக்கு, வெளிய போங்க, அது கொண்டு வராத, அது கொண்டு வராத. ஐயோ வேணாம் வேணாம். ஐயோ இவளுக்கு என்னாச்சு? அத்தை அத்தை. ஐயோ ஸ்ரீஜா, ஏன்டி கீழே விழுந்து கிடக்குற? அத்தை, இசை என்ன தள்ளி விட்டுட்டா, ஏதேதோ சொல்றா. என்னடி ஸ்ரீஜா சொல்ற, தள்ளி விட்டாளா? சரி எந்திரி எந்திரி. அத்தை, எனக்கு இசையை பார்த்தா பயமா இருக்கு, என்னாச்சு அவளுக்கு? ஒண்ணும் இல்ல ஸ்ரீஜா, ஒண்ணும் இல்ல, அவ எதையோ பார்த்து பயந்துட்டா, வேற ஒண்ணும் இல்ல. எல்லாரும் வெளிய போங்க, வெளிய போங்க, என் பக்கத்துல யாரும் வராதீங்க, வராதீங்க, வராதீங்க. பாருங்க அத்தை, என்னென்னமோ சொல்றா, நான் அவ ஃப்ரெண்டு தானே, என்னையே வெளிய போ சொல்றா. சரி சரி, அழாத அழாத, ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, அவ கொஞ்சம் பயந்துருக்கா, நான் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தா சரியாயிடும். நீ பள்ளிக்கூடத்துக்கு போறியா? அவளுக்கு ஒண்ணும் இல்ல அத்தை, ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ அழாத, கண்ணை தொடச்சிட்டு நீ பள்ளிக்கூடத்துக்கு போ, நாளையில இருந்து அவளும் பள்ளிக்கூடத்துக்கு வருவா, சரியா? சரி அத்தை, நான் போறேன். ஐயா கருப்பு, உன் சன்னதியில வந்து அவளை போட்டுறேன், நீ தான் சரி பண்ணணும். ஏன்டா இப்படி நடந்துக்கிறாளோ இவ? வெளியே போ, வெளியே போ, என்கிட்ட வராதீங்க, எனக்கு எது வேணாம், எது வேணாம், போங்க. ஐயோ இப்படி புலம்பிக்கிட்டே இருக்காளே, இவளை என்ன செய்யறது? ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல நேத்துல இருந்து. அந்த பூசாரியை போய் சீக்கிரம் பார்க்கணும், மந்திரிச்சாதான் சரி வரும் போல. இசை, இங்க யாரும் இல்ல, நீ படுத்துக்க படுத்துக்க, யாரும் வர மாட்டாங்க, சரியா? உனக்கு ஒண்ணும் இல்ல, நீ படுத்துக்க.
என்னது இது? இந்த வீட்டு அட்ரஸ் தானே அக்கா கொடுத்துச்சு. ரீட்டாக்கா, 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 ரீட்டாக்கா.
ஐயே, எவன் அவன் காலையில வாசல்ல நின்னு கத்திட்டு இருக்கிறது? யாரா நீ?
ஏம்மா, நீ யாரும்மா முதல்ல?
அடிங்க, என் வீட்டுக்கே வந்துட்டு என்ன யாருன்னு கேக்குறியா? கொசு நசுக்கி போடுவேன். யாரா நீ? யாரா வேணும்?
என்னம்மா உங்க வீடுங்கிற? இது ரீட்டாக்கா வீடு தானே? ரீட்டாக்கா எங்க?
ஓஹோ, அந்த நெட்ட கொக்க பார்க்க வந்திருக்கியா? ஆமா, நீ யாரு? அவள எதுக்கு நீ பார்க்க வந்திருக்க?
நான் ரீல்ஸ் ரீட்டாக்காவோட அசிஸ்டன்ட்.
என்னது அசிஸ்டண்டா? அவளே எங்க வீட்டு வேலைக்காரி, அவளுக்கு நீ அசிஸ்டண்டா?
ஏம்மா, எங்க ரீல்ஸ் ரீட்டாக்காவை பத்தி தெரியாம பேசாத. அவங்களுக்கு எவ்வளவு ஃபாலோவர்ஸ், எவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க தெரியுமா? ஒரு வார்த்தை வந்து சொன்னேன், எல்லாம் உன் வீட்டுக்கு முன்னாடி குமிஞ்சிருவாங்க, பாத்துக்கோ.
ஆமா ஆமா, வேற வேலை இல்ல பாரு. சரி, இப்ப எதுக்கு வந்திருக்க?
ரீட்டாக்கா தான் வர சொன்னாங்க, கூப்பிடுங்க அவங்கள.
அது சரி, உன் பேர் என்ன?
என் பேரு ஆலினால் அழகுராஜா.
பார்த்தா கரண்ட் கம்பியில விழுந்த மாதிரி இருக்கான். அழகு ராஜாவா அழகு ராஜா.
டேய் அழகுராஜா தம்பி.
ரீட்டாக்கா எப்படிக்கா இருக்க? ஒரு வார்த்தை கூட இந்த தம்பிகிட்ட சொல்ல பத்தியா? நீ மட்டும் கல்யாணத்தை முடிச்சிட்ட, ஒரு வார்த்தை இந்த தம்பியை கூப்பிட்டியா?
டேய் அழகு, எனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியாதுடா.
சரி சரி விடு விடு, கவலைப்படாத, எல்லாம் சேர்த்து வச்சு ட்ரீட் வச்சிடறேன் சரியா? அடியே மினுக்கி முத்தம்மா, இப்ப எதுக்கு அவனை வர சொன்ன?
அத்தை, நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
இப்பதான் உங்க கண்ணுக்கு நான் தெரியணும்னா? சரி சரி, இவன் யாரு? இவன் எதுக்கு வர சொன்ன?
அத்தை, இவன் பேர் ஆலினால் அழகுராஜா, என்னோட கேமரா அசிஸ்டன்ட். இவன் தான் என்னோட ரீல்ஸ்க்கெலாம் கேமராமேன்.
என்னது கேமரா மேனா?
ஆமா அத்தை, நான் ரீல்ஸ் போடுவேன், தம்பி தான் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணுவான், என்னோட அசிஸ்டன்ட்.
ஆமா ஆமா, இதுவே ஒரு வீணா போனது, இதுக்கு இன்னொரு வீணா போனது அசிஸ்டன்ட் தான்.
அடியே அத்தைக்காரி, நீ மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும்டி. என்ன பண்ணி தொலையிறது, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். அத்தை, இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால தான் அழகுராஜா வர சொன்னேன்.
அப்படி என்ன முக்கியமானது?
ஒன்றும் இல்லை அத்தை, ஒரு ஹோட்டல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, எங்கள் கடையை பிரபலப்படுத்தணும், எங்கள் கடைக்கு வந்து ரீல்ஸ் போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் ஆலினால் அழகுராஜா வர சொன்னேன்.
என்னது பிரபலப்படுத்தணுமா? நீ போய் என்ன பண்ண போற?
என்னம்மா இப்படி கேட்டுப்பிட்டீங்க? எங்க ரீல்ஸ் ரீட்டா மேடம் சேனல்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாங்கன்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க தெரியுமா? அதனால அந்த ஹோட்டலும் பிரபலமாகும், நிறைய பேர் வருவாங்க, அந்த ஹோட்டலுக்கு வருமானம் அதிகமாகும்ல. அதான் ரீல்ஸ் ரீட்டா அக்காவை கூப்பிட்டுருக்காங்க.
ஓஹோ, இவ போய் அங்க சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோல போடுவா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்களோ?
ஆமா அத்தை, இந்த ரீல்ஸ் ரீட்டா ஃபுட் ரிவ்யூ பண்ணா அந்த ஹோட்டலுக்கு கூட்டம் அள்ளும். அத்தை, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு வேணாம், நான் அந்த ஹோட்டல்லே சாப்பிட்டுக்குவேன், நீங்கள் மட்டும் தான் சமைச்சு சாப்பிடுங்க. ஏய் அழகு, கிளம்பலாமா?
ஆ ரீட்டாக்கா சரிக்கா, கிளம்புவோம்.
டேய் அழகுராஜா, கேமராலாம் கரெக்டாக வச்சிருக்கீல?
அதெல்லாம் தயாரா இருக்குக்கா, வாங்க போவோம்.
ஓஹோ, இவ சாப்பிட்டு பார்த்துட்டு மக்களை சாப்பிட வைக்க போறாளா? விளங்கிரும்.
ஐயா கருப்பா, நீ தான் இந்த ஊருக்கு காவலா நின்னு இந்த ஊரை காப்பாத்துனியா?
அத்தா விடு அத்தா, நான் வரல நான் வரல. இசை செத்து சும்மா வா. ஏ தமிழ், அவ கைய புடுறி. இசை ஒண்ணு இல்லம்மா ஒண்ணு இல்ல, சாமி கும்பிட்டு போயிடலாம். நான் வரல நான் வரல நான் வரல. வாடி சொன்னா கேளு வா. பூசாரியா.
வாமா லதா, வா வா. இந்த கருப்பனை பார்க்க இப்பதான் தோணுச்சா?
பூசாரி அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, என் மாவ ஏதோ பயந்து போய் கிடக்குறா, அதான் மந்திரிக்கலான்னு வந்தேன்.
சொன்னா சொன்னா என் மவன் என்னாத்தி சொன்னா. என்னாச்சு இவளுக்கு?
பூசாரியா, என் மாவ சின்ன மாவ தெரியாம அந்த ஆத்து பாலத்துக்கு அடியில போயிட்டாயா. போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே ஜோரம், எங்களை பார்த்தும் கத்துறா, யாரையும் கிட்ட நெருங்க விட மாட்றா, போ போங்கிறா. எதை பார்த்து பயந்தாலோ பயமா இருக்கு பூசாரியா. அந்த கருப்பு சாமி தான் வழி விடணும்.
கவலைப்படாத கவலைப்படாத. கருப்பன்ட்ட மண்டிட்டு கேட்டுட்டேல, கருப்பை நல்லபடியா முடிப்பான். அவளை முன்ன நிறுத்து, பாத்துக்கலாம். வா, இங்க வா.
இசை போடி, முன்ன போ. நான் மாட்டேன், நான் போக மாட்டேன், வேணாம். இசை சொன்னா கேளு, அக்காலாம் இங்க தானே இருக்கேன், போ போ. என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன், வேணாம். அத்தா ஒன்னும் ஆகாதுல இசைக்கு. அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுடி தமிழ், அந்த கருப்பு சாமி பார்த்துப்பான் எல்லாத்தையும்.
ஐயா கருப்பு வாடா, கருப்பு வா.
விடுங்க, நான் போகணும், என்ன விடுங்க. இசை சித்த நேரம் அமைதியா இருக்கு, சாமி சரியா ஆக்கிடுவோம்.
கருப்பு. ஏய் கருப்பு வந்திருக்கேன்டா. இந்த புள்ள உடம்புல இருக்கிற எல்லா தீய சக்தியும் அமானுஷமும் விலகி போ போ. இந்த கருப்பு ஆன விட்டுருக்கேன், போ. வா போ, எல்லாம் விட்டு போ. இந்த புள்ளைய விட்டு போங்க.
ஆத்தா ஆத்தா பயமா இருக்கா ஆத்தா? ஒண்ணும் இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, செத்து சுடி. என்ன விடுங்க, என்ன விட்டுருங்க, நான் போறேன், என்ன விட்டுருங்க. வேணாம் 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 வேணாம். ஏய் இசை இசை இசை.
புள்ள பயந்துருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. கருப்பு சன்னதிக்கு வந்துட்டீங்கல்ல, எல்லாம் சரியாயிடும். நான் கொடுக்குற விபூதிய காலையிலயும் நைட்டும் போட்டுக்கோங்க. புள்ள படுக்கிற இடத்துல அடியில வச்சுக்கோங்க, தலவாணி கடியில. சரியா? எல்லாம் சரியாயிடும்.
சரிங்க பூசாரி, ரொம்ப நன்றி.
பிள்ளைங்களை ஜாக்கிரதையா பாத்துக்கம்மா, சரியா? என்னைக்கும் கருப்பு துணையா இருப்பான். போயிட்டு வாங்க.
வா தமிழ், அவனை மெதுவா கூட்டிட்டு வா.
ஐயா கருப்பு, நீ தான் துணை.
ஆத்தா எனக்கு என்னாச்சு? வயிறுலாம் பசிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது. ஒன்றும் இல்லடி, பயந்து இருந்த, அதான் கருப்பு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், எல்லாம் சரியா போச்சு. இனிமே கண்ட இடத்துக்கு சுத்தாத, சரியா? சொன்ன பேச்ச கேளு, வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். ஆமாடி சரி, உனக்கு ஒன்றும் இல்லை, சரியா போச்சு. சரியா? கோயிலுக்கு போயிட்டு வந்தோமா, சரியாயிடுச்சு. இனிமே யார் கூடயும் சேர்ந்து எங்கேயும் போகாதடி, அவங்களையும் போக விடாத. நேரா பள்ளியோட விட்டு வீட்டுக்கு வா, சரியா? ஆ சரிக்கா. அட லதாக்கா, வாடி அனிதா, சொல்லுடி. என்னக்கா கருப்பு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க போல, இப்ப இசைக்கு எப்படி இருக்கு? ஆமாண்டி அனிதா, துண்ணூறு போட வந்தா இப்ப தெளிவா இருக்கா. கருப்பு கோயிலுக்கு போய் துண்ணூறு போட்டு வந்தேன், இப்ப நல்லா இருக்கா. சரிக்கா சரிக்கா. அந்த கருப்பு என்ன நம்மளை விட்டுருவானா கை? சரி சரி, நல்லது. இனிமே பார்த்து வச்சுக்கோங்க, இசை எங்கேயும் வெளியே போகாத, சரியா? ஆத்தாட்ட சொல்லாம போகக்கூடாது. அக்கா அப்புறம் இன்னொரு விஷயம், இட்லி கடைக்கு தேவையான பாத்திரம்லாம் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல, அதை பத்தி நமக்கு தெரிஞ்ச பாத்திர கடைக்காரர் ஒருத்தர் இருந்தாரு, அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன். எப்போ போலான்னு சொல்லுங்க.
ஆமாண்டி அனிதா, இட்லி கடை ஆரம்பிக்கணும்னு இருந்தேன். அதுக்குள்ள இந்த இசை பிரச்சனை வந்துருச்சு, இப்போதான் தீர்ந்துருச்சு. நாளைக்கு முதல்ல வண்டி எடுத்துட்டு வரணும்டி, சரியா? அப்புறம் பாத்திரம் வாங்கிடலாம். நாளைக்கு போயிடலாம்டி, நீ சொல்லி வை, நம்ம போய் வாங்கிடலாம். சரிக்கா, அவர் சொந்தமாக தயாரிக்கிறார் பாத்திரம்னா விலையெல்லாம் கம்மியாக இருக்கும். நீங்கள் இட்லி குண்டாலாம் கேட்டீங்கல்ல, அதான் சொல்லி வச்சேன். அப்போ நாளைக்கு நான் வீட்டுக்கு வரேன், சேர்ந்து போய் வாங்கிட்டு வந்துடும். அப்போ நான் வரட்டுமாக்கா? ஆ சரிடி, நாளைக்கு வீட்டுக்கு வா, சேர்ந்து போய் வாங்கிட்டு வரோம். நீ போயிட்டு வா. சரிக்கா, இசை உடம்பு பார்த்துக்க, நான் வாரேன். சரி சரி, வரசா நடுங்க, அவ வயிறு பசிக்குதுங்கிறா, போய் ஏதாச்சும் சமைக்கிறேன். வா வா.
அக்கா, இந்த ஹோட்டல்லையா நம்ம ரீல்ஸ் எடுக்க வந்திருக்கோம்?
ஆமாண்டா ஆளி நாள் அழகுராஜா, இந்த ஹோட்டல்ல இருந்து தான் நமக்கு கால் பண்ணாங்க, நம்ம சேனல்ல ரீல்ஸ் போட சொல்லி.
பார்க்க பெருசா தான் இருக்கு, உள்ள எப்படி இருக்கோ பாப்போம் பாப்போம்.
சரிடா, மைக் ரெடியா வச்சுக்கோ, கேமரா ரெடியா வச்சுக்கோ, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம், ரெடிக்கா, ஆரம்பிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ரீல்ஸ் ரீட்டா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஹோட்டலோட பேரு சோத்துக்கு செத்தவன்.
ம், பேரே ரொம்ப அமோகமா இருக்கு. போறப்ப செத்துருவோம் கித்துருவோம்னு சொல்றாங்க, என்ன நிலமை ஆக போதோ.
இந்த ஹோட்டல்ல நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, நிறைய டிஷ்ஷஸ் இருக்கு. வாங்க போய் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். இந்த ரீல்ஸ் ரீட்டா. இந்த சோத்துக்கு செத்தவன் ஹோட்டல்ல ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷும் இருக்கான். உள்ள போய் சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. அப்போதான் அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு வரும். சரி வாங்க, இப்போ சோத்துக்கு செத்தவன் ஹோட்டலுக்குள்ள போலாம். டேய் அழகுராஜா, கரெக்டா எடுத்தியாடா?
ஆ ஆ, அதெல்லாம் பெர்ஃபெக்டா எடுத்துட்டேன்க்கா. உள்ள போவோம் வாங்க.
ஆமா ஆமா, சீக்கிரம் போய் ரிவ்யூ பண்ணணும், வா வா.
ம் ம் ரிவ்யூ பண்ண போறோம். வரும்போது உயிரோட வருவோமா என்னன்னு தெரியலையாக்கா.
டேய் அழகுராஜா, நம்ம வேலையில இதெல்லாம் சகஜம்டா, வாடா வாடா.
என்ன நண்பர்களே, நம்ம வீடியோ முழுசா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்திருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி யாரை திருமணம் பண்ண போவதாக சொன்னான்? மறுபடியும் சொல்றேன், பாண்டி யாரை திருமணம் பண்ண போவதாக சொன்னான்? உங்க பதில சீக்கிரம் நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நீங்க சீஃப் கெஸ்டா வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம கமெண்ட்ஸ்ல ஒரு ஹார்ட்டின்னு கூட போடலாமே. இந்த கிராமத்து காதல நிஜமாவே நீங்க என்ஜாய் பண்ணி பாக்குறீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். பை. நாளைக்கு யார் எபிசோட்ல பார்க்கலாம். Love you all.